குற்றம், கொலை குற்றம். த்ரீ not டூங்கிறது அந்த கொலை குற்றத்திற்கான தண்டனை வழங்குகிற பிரிவு செக்ஷன். டூ நைன்டி நைன்ங்கிறது வேறுன்னு கொலை குற்றமா செய்யல, இப்படி தட்டினை கீழே விழுந்து செத்து போயிட்டான், அது கல்பபிள் ஹோமிசைட் அப்படின்னு அது விளக்கம் சொல்லும். Two ninety nine. இப்படி ஒவ்வொரு செக்ஷனும் குற்றத்தை பற்றி சொல்லுவது, அதுக்கு தண்டனையும் சொல்லுவது, அதுதான் ஐபிசி, இந்தியன் பீனல் கோட். இதை என்ன பண்றான், பேரை மாத்துறான். ஏன்னா இது பிரிட்டிஷ் காலத்துல வச்ச பேரான், அதனால இப்ப ஏதோ வாயில நுழையாத சமஸ்கிருத பேரை கொண்டு வந்தாங்க. அது இப்ப நாலஞ்சு முறை சொல்லி சொல்லி பார்த்தா எனக்கு வாய்க்கு வரல. இந்தியன்கிறத பாரதியன் மாத்துறான், நீதிங்கிறத வந்து நியாயம் நியாயான்னு மாத்துறான். சன்னிகாவா சென்ஹிகாவா சன்ஹிதா, சன்ஹிதா, சங்கீதா இல்ல சன்ஹிதா, அதை வந்து சட்டம்ன்றான். அது என்னென்னவோ பேருங்க அட்வொகேட்ஸ் சொல்றாங்க. எவிடன்ஸ்ங்கிறத சாட்சியான்றான். Bharat Sakshya Sanhita, Indian evidence act, அதான் எல்லாருக்குமே தெரியும், ஜட்ஜுக்கும் தெரியும், கோர்ட்டுக்கும் தெரியும், இல்ல கிளைண்ட் கிளைண்ட்டும் கூட தெரியும். இவன் வந்து சமஸ்கிருதத்துல மாத்துறான். என்ன தேவை? அதுல செக்ஷன் இப்ப மாத்திட்டா. இப்ப த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ not டூலாம் வராது, இப்ப வேற ஏதோ செக்ஷன் ஒன் not two வந்துருச்சு. இப்போ ஒன் not டூனா தான் இப்ப வந்து கொலை குற்றத்துக்கு தண்டனை சட்டம். ஐபிசி இந்தியன் பீனல் கோட் நூத்தி ரெண்டின் படி இவருக்கு தூக்கு தண்டனை வழங்குங்கள் அப்படின்னு பார்லிமெண்ட்ல சினிமாவில் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்ப த்ரீ not டூன்னு சொல்ல முடியாது, இப்ப ஒன் not டூன்னு சொல்லணும். நூத்தி ரெண்டா. எவ்வளவு குளறுபடிகள் பாருங்க. அவன் நாட்டுக்கும் பெயரை மாத்தணும்னு துடிக்கிறான், சட்டங்களுக்கும் பெயரை மாத்திட்டு இருக்கான். இப்படி ஒரு சட்டம். இதை வந்து நாம் எதிர்த்து மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களின் தலைமையில் நடைபெற்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் முடிவெடுத்து விட்டோம். அப்ப அவன் என்ன நினைச்சான்னா, இந்த செஷனோட லெஜிஸ்லேஷன் லெஜிஸ்லேட்டிவ் பிசினஸ், சட்டத்தை மசோதாவை அறிமுகப்படுத்துவது, விவாதிப்பது, நிறைவேற்றுவது என்பதற்கான செயல் திட்டம் இந்த கூட்டத்தொடரோட முடிஞ்சிச்சு. அடுத்து வர்ற பிப்ரவரியில வெறும் பட்ஜெட் ஓட் ஆன் அக்கவுண்ட் என்கிற பெயரில் சும்மா பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிட்டு கூட்டத்தை முடிச்சு போயிடுவாங்க. அதுல லெஜிஸ்லேட்டிவ் பிசினஸ் கிடையாது, பில்லை அறிமுகப்படுத்த முடியாது, டிஸ்கஷனுக்கு எடுத்துக்க முடியாது. கிட்டத்தட்ட டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் முறைப்படி சொல்ல வேண்டுமானால் இதுதான் கடைசி கூட்டத்தொடர். அதனால இந்த கூட்டத்தொடரிலேயே அவர் நினைக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும். எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து கூச்சல் குழப்பம் உண்டாகி நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டால் என்ன செய்வது என்கிற அச்சம் மேலிட்டதனால் அவன் ஒரு முடிவெடுத்து நூத்தி ஐம்பத்தி மூணு பேரை வெளியேற்றிட்டான். வெளியேற்றிட்டு இந்த சட்டங்கள்லாம் அவன் பாஸ் பண்ணிட்டான். எதிர்ப்பே இல்லாமல், எதிர்கட்சிகளே இல்லாமல் நிறைவேற்றி விட்டான். அதுல ஒரு சட்டம் தான் எலெக்ஷன் கமிஷன் சம்பந்தமான ஒரு பில். அது என்ன பில்லுன்னா, எலெக்ஷன் கமிஷன்ல சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் நியமிக்கணும், எலெக்ஷன் கமிஷனர் நியமிக்கணும். நியமிப்பதற்கு ஒரு குழு போடணும், செலெக்ஷன் கமிட்டி. இப்ப விசியை நியமிக்கிறதுக்கு ஒரு பேனல் போடுறாங்க, செலக்ட் கமிட்டின்னு சொல்லுவாங்க அது. அந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷனர், சீஃப் கமிஷனரையும் கமிஷனரையும் நியமிப்பதற்கு ஒரு குழு போடணும். அந்த குழுவுல மூன்று உறுப்பினர்கள் இருப்பாங்க. அந்த மூன்று உறுப்பினர்கள்ல ஒருத்தர் பிரதமர், இன்னொருத்தர் எதிர்க்கட்சி தலைவர், மூணாவதா ஒரு ஆள் யாருன்னா உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. அவர் தான் வந்து முக்கியமான பதவிகள் தான் பதவி பிரமாணம் எடுக்க வைக்கிறவர், பதவி ஏற்பிலே உட்கார்றவர், மிக உயர்ந்த பதவி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. இந்த மூணு பேரும் இடம்பெறுகிற செலெக்ஷன் கமிட்டி தான் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் யார் என்பதை தீர்மானிக்க வேண்டும், எலெக்ஷன் கமிஷனர்களையும் தீர்மானிக்க வேண்டும். அந்த அதிகாரம் தருகிற ஒரு சட்டம் இருக்கிறது. உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி அந்த சட்டம் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டு நடைமுறையில் இருக்கிறது. அந்த சட்டத்துல அவன் மாத்துறான். எதற்காக மாத்துறான்னா, எதிர்கட்சி தலைவர் இல்லைன்னு அவனால் சொல்ல முடியாது. பிரைம் மினிஸ்டர் ஏற்கனவே இருக்கிறார். இப்போ சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஒரு ஆளை போட்டா அந்த ஆள் சில நேரங்களில் நேர்மையான ஆட்கள் இருக்கிறாங்க, துணிச்சலான ஆட்கள் இருக்கிறாங்க. ரஞ்சன் கோகாய் பற்றி சொன்னார், அவர் அயோத்தியாவுக்கு தீர்ப்பு கொடுத்தவர், இன்னும் சில வழக்குகளில் முக்கியமான வழக்குகளில் தீர்ப்பு கொடுத்தவர். அதனால்தான் இப்ப அவர் வந்து பிஜேபி எம்பியாவும் ஆகியிருக்கிறார். கடைசி புகலிடம், கடைசி நாம் போய் நிற்கிற கையேந்துகிற இடம் உச்ச நீதிமன்றம் தான். தீர்ப்பு நீதி தரக்கூடிய கடைசி இடம். அங்க இருக்கிறவங்க கடவுளுக்கு சமம் என்று மக்கள் நம்புகிறார்கள். அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொன்றும் கடவுள் சொல்லுகிற தீர்ப்பு எந்த களங்கமும் இல்லாததாக இருக்க வேண்டும், எது நீதியோ அதைத்தான் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்கிற நம்பிக்கை, நம்பகத்தன்மை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல இருக்கிறவங்க எப்போதாவது சில நேரங்களில் நேர்மை திறம் உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள். அப்படி இருந்தா இவர்கள் விரும்புகிறபடி சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை போட முடியாது. ஏன் இவன் விரும்புகிறபடி சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை போடணும்? இவன் விரும்புகிறபடி இவிஎம் சில வேலைகளை செய்ய வேண்டும், தில்லுமுள்ளு வேலைகளை செய்ய வேண்டும். சீஃப் எலெக்ஷன் கமிஷனருடைய ஒப்புதல் இருந்தால்தான் அதை பண்ண முடியும். அவங்க உடந்தையா இருந்தாதான் அதை பண்ண முடியும். அவங்க ஒத்துழைத்தாதான் அதை செய்ய முடியும். அப்ப சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை நியமிக்கக்கூடிய செலெக்ஷன் கமிட்டியில் தங்களுக்கு வேண்டியவர்கள் மட்டுமே பெரும்பான்மையானவர்களாக இருக்க வேண்டும். மூணு பேர்ல ரெண்டு பேர் இருந்தா பெரும்பான்மை. ஒரு ஆள் பிரைம் மினிஸ்டர், இன்னொரு ஆள் தனக்கு வேண்டியவர், தான் சொல்லுவதை மட்டுமே செய்யக்கூடிய நம்பகத்தன்மை உள்ள ஒரு ஆள் வேண்டும். அவர் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. சில நேரங்களில் மாறது வாய்ப்பு இருக்கு. எல்லாருமே அப்படி ஏமாந்து விடக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள்.
அதனால் இந்த சட்டத்தை மாத்துறோம். என்ன சட்டத்தை மாத்துறாங்கன்னா, ஏற்கனவே இருந்த சட்டத்துக்கு பதிலாக இப்ப மாத்திட்டு prime minister, law minister, cabinet minister, ஒரு கேபினெட் மினிஸ்டர் கட்டாயம் இருக்க வேண்டும், எதிர்கட்சி தலைவர், மூணு பேர். இப்ப சட்டத்தை அப்படி மாத்திட்டாங்க. அந்த குழு ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை நியமிக்கணும்னா அஞ்சு பேரை அவங்க வந்து சஜஸ்ட் பண்ணலாம், ஆலோசனை கொடுக்கலாம். அதுல ஒரு ஆளை இந்த குழு, இந்த பிரைம் மினிஸ்டர் கடைசியா அப்ரூவ் பண்ண, அதாவது கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணும், அதாவது குடியரசுத் தலைவர் அப்ரூவ் பண்ணுவார், குடியரசுத் தலைவர் முடிவு பண்ணுவார். குடியரசுத் தலைவர் யார்? அவர்களால் நியமிக்கப்பட்டவர். பிஜேபின்னு சொல்ல மாட்டாங்க, ஆனா பிஜேபி. சங் பரிவார் சொல்ல மாட்டாங்க, ஆனா முழுமையான சங்கி. அப்படிதான் இருக்கிறார்கள். அதனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. கே ஆர் நாராயணன் மாதிரி எப்போதாவது ஒரு ஆள் தான் வராங்க. கே ஆர் நாராயணன் மாதிரி ராம்நாத் கோவிந்த் இல்லையே. கே ஆர் நாராயணன் மாதிரி நம்முடைய அம்மா திரௌபதி முர்மு இல்லையே. கே ஆர் நாராயணன் இருந்திருந்தாருன்னா என்னை இல்லாம பார்லிமெண்ட் தரக்கூடாதான்னு இருப்பார். என்னை ஏன் கூப்பிடலம்பார், கூப்பிட்டு கேட்பார். அந்த பங்கன் நடத்த விட்டுருக்க மாட்டார். நிறைய சட்டங்களை அப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட்லயே நிறைய சட்டங்களை திருப்பி அனுப்புற துணிச்சலை பெற்றவராக இருந்தவர் K R Narayanan. Venkatachaliah commission ஒரு கமிஷன் போட்டாங்க வாஜ்பாய் காலத்துல. அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரணும், அதை வந்து அனலைஸ் பண்ணணும், அதுல மாற்றங்களை கொண்டு வரணுங்கிறதுக்காக அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்துக்குள்ள மாற்றங்களை கொண்டு வருவதற்கென்று ஒரு கமிட்டி போடப்பட்டது. வாஜ்பாய் போட்டார். அது கொடுத்த அறிக்கையை தூக்கி போட்டார் கே ஆர் நாராயணன். போய் அம்பேத்கரை விட பெரிய ஆட்களா நீங்க, அந்த அறிக்கையை தூக்கி போட்டார். அந்த இடத்துல ராம்நாத் கோவிந்த் இருந்திருந்தா அந்த அறிக்கைக்கு அப்ரூவல் கொடுத்திருப்பார். அந்த அறிக்கை ஒப்படைக்கப்பட்ட இடத்துல திரௌபதி முர்மு இருந்திருந்தால் ஒப்புதல் கொடுத்திருப்பார். K R Narayanan hundred percent Ambedkarite, நூறு சதவீதம் அவர் ஒரு அம்பேத்கரியவாதி. அப்படி ஒரு சிலர் எப்போது வருவாங்க. இன்றைக்கு இந்த எலெக்ஷன் கமிஷன் தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய செலெக்ஷன் கமிட்டியில ரெண்டு பேர் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய வகையில, பிரதமரும் கேபினெட் அமைச்சரும் இருக்கக்கூடிய வகையில சட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள். இப்ப எதிர்கட்சி தலைவர் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் ஒன்னும் செல்லுபடியாக. அதை விட தோழர் பொன்ராஜ் சொன்னாரு, பெரிய வேடிக்கையான செய்தி. இந்த election committee commission selection committee suppose cabinet minister ஒரு நல்ல மனுஷனா இருக்காருன்னு வச்சுங்க. எத்தனை பேர் பல பேர் சொல்லுவாங்க, ஒரு நல்ல மனிதர் மிக மோசமான இயக்கத்தில் இருக்கிறார், அவர்தான் வாஜ்பாய் சொல்லுவாங்க. அது இயக்கம் சரியில்லை, ஆனா வாஜ்பாய் நல்ல மனுஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேபினெட் மினிஸ்டர் யாராவது வாஜ்பாய் மாதிரி ஒரு நல்ல மனிதர், நம்முடைய பார்வையில வாஜ்பாய் நல்ல மனிதர் கிடையாது, அவர் சங் பரிவார் தான்.
ரொம்ப கைண்டா பேசுவார், பழகுவார், கொஞ்சம் எத்திக்ஸ் அதெல்லாம் பின்பற்றுவார் அப்படின்னு ஒரு நல்ல பேர் அவருக்கு உண்டு. அது ஒரு புறம். ஆனா கோர் அஜெண்டான்னு வரும்போது, அடிப்படையான மாற்றம் வரும்போது சங் பரிவார்களின் திட்டத்துக்கு அவர் ஒத்துழைப்பார். அதுதான் யதார்த்தமா நாம் புரிஞ்சுக்க வேண்டிய செய்தி. அப்போ இந்த கேபினெட்டுக்குள்ள யாராவது ஒரு நல்ல மனுஷன், ஏன்னா இப்ப நீதிமன்றத்திலையும் கூட, சுப்ரீம் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் கூட திடீர் திடீர்னு நல்ல தீர்ப்புலாம் வருது இல்லை நமக்கு, பரவாயில்லையே இதுக்கு ஸ்டே கொடுத்துட்டாங்களே அப்படின்னு நாம பேசுறோம். அயோத்தியா தீர்ப்பு மாதிரி இல்லாம பல நல்ல தீர்ப்புகளும் வருது. அப்படி நல்ல நீதிபதிகள் அல்லது அமைச்சர்கள் யாராவது ஒருத்தர் கேபினெட் அமைச்சர் இருந்து பிரைம் மினிஸ்டர் விருப்பத்துக்கு மாறா எதிர்கட்சி தலைவரோட கூட்டு சேர்ந்துடுறாருன்னு வச்சுங்க, அவன் விரும்புற சீஃப் கல்யாண எலெக்ஷன் கமிஷனர் போட முடியாது. அதனால அடுத்தவன் என்ன பண்றான், நீ அஞ்சு பேரை சஜஸ்ட் பண்ணி கொடுத்தா கூட அந்த அஞ்சு பேர் இல்லாம யாரையாவது ஒருத்தரை நியமிக்க முடியும் இந்த அரசு அப்படின்னு இந்த எலெக்ஷன் கமிஷன் சட்டத்துல ஒரு திருத்தம் கொண்டு வந்து. அதுக்கு இந்த சட்டமே தேவையில்லை, இந்த கமிட்டியே தேவையில்லை. நேரடியா பிரதமர் விரும்புகிற ஒரு ஆளை நியமித்து குடியரசுத் தலைவர் அப்ரூவல் செய்து விட முடியும். அப்படி செய்யலாம். அப்படி செஞ்சா நிறைய ஜனநாயக சக்திகள்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. பொது தளத்துல திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற எதிர்கட்சிகள், காங்கிரஸ் போன்ற எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பதை தாண்டி பொதுவா எவ்வளவு பேர் மனித உரிமைகளுக்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் குரல் கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படித்தான் கொல்லப்பட்டார்கள் பேராசிரியர் கல்புர்கி, கௌரி லங்கேஷ். இவங்கெல்லாம் எந்த கட்சியும் கிடையாது, பொதுவா பேசக்கூடியவர்கள் தான். அப்படி பேசாத, உன்னை வீடு தேடி வந்து கொல்லுவோம், வீடு தேடி போய் கொன்னார்கள். கோவிந்த் பன்சாரே அப்படிதான் கொல்லப்பட்டார். அவங்கெல்லாம் எந்த கட்சியும் கிடையாது, இவங்கெல்லாம் எந்த கட்சியும் கிடையாது. தோழர் பொன்ராஜ் அவர் ஒரு இயக்கம் நடத்துறார். தோழர் ஐயநாதன் எந்த அரசியல் கட்சியும் சேரல, பொதுவா பேசுறாங்க. இந்த மாதிரி பொதுவா பேசக்கூடியவர்களை டார்கெட் செய்யக்கூடிய அமைப்பு தான் சங் பரிவார். பல பேரை கொலை செய்திருக்கிறார்கள். தோழர்களே, இந்த நிலையில் அவர்கள் என்ன ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் என்றால், இந்த சட்டத்தை எதிர்கட்சிகள் இல்லாமலேயே நிறைவேற்றிவிட்டு அவர்கள் விரும்புகிற ஒருவரை சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக போட்டு அவர்கள் விரும்புகிறபடி இவிஎம் தில்லுமுள்ளு வேலைகளை செய்து அவர்கள் விரும்புகிறபடி நானூத்தி பத்து இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவித்துக் கொண்டு ஆட்சிக்கு வருவதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்கிறார்கள். எனவே தேர்தலை சந்திப்பதற்கு முன்னதாக இந்தியா கூட்டணி தலைவர்கள் சந்திக்க வேண்டியது சந்திக்க வேண்டிய சவால் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அதுதான் தோழர்களே, இவிஎம் கூடாது என்கிற அரசியல். இதை இந்தியாவில் முதன் முதலில் வெகு மக்கள் களத்திலே இந்த நெருப்பை பற்ற வைத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.